சர்வே எடுப்பது தேசிய குற்றமா? தவெகவினர் எடுக்கிறாங்கன்னா அதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு தாக்கணும்? அமைச்சர் சொல்கிறாருன்னா மீடியா நீங்கள் தான். இப்போ ஜிஹெச்சில் பாருங்கள், 3 பேர் அட்மிட் ஆகிக்கிறாங்க. ராயபுரத்தை சேர்ந்த இவங்க வந்தாங்களாம், தவெகவுக்கு ஓட்டு போடு அப்படின்னு நிர்பந்தப்படுத்தினாங்களாம். அவங்க முடியாதுனாங்களாம். உடனே இவங்க தாக்கிட்டாங்க. இந்த கதைலாம் எப்படி இருக்குது? பொதுக்கூட்டம் நடத்தலைன்னா பரவாயில்ல, இவர்கள் உருட்டுற உருட்டு எப்படின்னா, போலீஸ் பர்மிஷன் கொடுத்தா அந்த தலைவன் வந்துட போகிறான், பாதுகாப்பு கொடுத்தாதான் வருவேன்னா நீ என்னத்த மக்களை பாதுகாக்க போறீங்க?
இப்போ சர்வே எடுக்க போனாலே அடிக்கிறாங்களே இப்போ.
திமுகவுடைய அடிப்படையே அதுதான். ஒவ்வொரு தடவையும் ஆட்சிக்கு வரும்பொழுது இந்த ரவுடிசம், திமிர்த்தனம், எங்களை தவிர யாரும் இருக்கக்கூடாது. எங்கேயோ ஒன்று நடந்தால் பரவாயில்ல, அதிமுக ஆட்சியிலே நடக்கும், நடக்காதெல்லாம் சொல்ல. திமிர் பேச்சு, என்ன மீடியா நீ என்ன பண்ற, அதை போய் பார்த்தியா, இந்த துணிலாம் இருக்குல்ல, இது எல்லாமே ஜனங்க பார்ப்பாங்க. சர்வே எடுக்க போகிறது என்ன தப்பு இருக்கு? சர்வே எடுத்துட்டா ஓட்டு போட்டுருவாங்களா ஜனங்க? இங்கே மட்டும் இல்லை, பல இடங்கள்ல தவெகவினருக்கு தாக்குறாங்க. என்டிஏல தவெக சேர்ந்தா பிளாஸ்ட் பிளாஸ்ட், திமுக ஒன்றும் இல்லாமல் போயிடும், கூட்டணியும் ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ஆமா,
தனியாக நின்னா பிளாஸ்ட், 60-70 இடம் ஜெயிக்கலாம். இதே தவெக அங்கே போயிடுச்சுன்னா 10 இடம் ஜெயிச்சா கூட பெரிய விஷயம். அப்போ போக விடாமல் பார்த்துக்கிற வேலையை பண்ணாங்க. ஆனாலும் தனியாக நின்னாலும் அந்த பிரச்சனை இருக்குல்ல. அப்போ இவங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன ஆனாலும் தவெக கொஞ்சம் ஓட்டை பிரிக்கும். அந்த ஓட்டு திமுகவுடைய ஓட்டுன்னு இவங்களுக்கு தெரியும். இன்னும் என்னென்ன கூத்துலாம் நடக்க போதுன்னு தெரில.
ஸ்பீக்கர் வாங்கி கொடுக்குறது.
எவனா விசிலோட கொண்டு போனால் அவனை போட்டு அடிக்கிறது, கண்டக்டரை பஸ்ஸில் ஏறி அடிக்கிறது கூட நடக்கும். கிரிக்கெட் பேட்டு கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? ஸ்ட்ரீட் கிரிக்கெட் கூட யாரும் விளையாடக்கூடாதுன்னு இருப்பாங்க. இதெல்லாம் எதில் கொண்டு போய் சேர்க்கறதா தெரில. தமிழ்நாடே நமக்கு தான் சொந்தன்ற திமிரு.
வணக்கம்.
வணக்கம்.
சர்வே எடுக்க சென்ற தவெகவினரை தாக்கிய திமுகவினர் அப்படின்னு செய்தியில் வருது. இந்த தாக்கப்பட்டவங்க வந்து வீடியோவில் பேசுகிறாங்க, நாங்கள் சர்வே தான் எடுக்க போனோம், ஜஸ்ட் ஒரு வீட்டாக போய் யார் யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்க தாவேகாக்குங்கிற மாதிரி கேட்குறோம், ஒரு கடையில் நின்று ஜூஸ் குடிக்கிறோம், எங்களை வந்து கண்டினியூஸாக இவங்க ஃபாலோ பண்ணாங்க வெவ்வேறு ஏரியாவில், கிட்டத்தட்ட சென்னை முழுக்க நாங்கள் போன இடங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணி எங்களை கடுமையாக தாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? பிளான் பண்ணி தாக்கியிருக்கிறாங்களா?
சர்வே எடுப்பதுன்றது ஏதாவது தேசிய குற்றமா?
எடுக்கலாம், அப்படிலாம் எதுவும் இல்லை.
ஏதாவது அரசியல் சட்டத்தில் எடுக்கக்கூடாதுன்னு எதாவது இருக்கா? அப்படி எதுவும் இல்லை. அப்போ இந்த மாதிரி தவெகவினர் எடுக்கிறாங்கன்னா அதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு தாக்கணும்? இதில் எதிர் சைடில் அமைச்சர் சொல்கிறார், அவங்களும் நீங்கள் என்ன தப்பாங்கன்னா மீடியா நீங்கள் தான். இப்போ ஜிஹெச்சில் பாருங்கள், 3 பேர் அட்மிட் ஆகிக்கிறாங்க அப்படின்றாரு. யாருன்னு பார்த்தா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராயபுரத்தை சேர்ந்த இவங்க வந்தாங்களாம், இவங்க அவங்கள பார்த்தாங்களாம், தவெகவுக்கு ஓட்டு போடு அப்படின்னு நிர்பந்தப்படுத்தினாங்களாம்.
ம்
அவங்க முடியாது அப்படின்னாங்களாம். உடனே இவங்க தாக்கிட்டாங்களாம். இந்த கதைலாம் எப்படி இருக்குது? காமெடியாக இல்லை? 3 பேர் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு, 3 பெண்கள். அப்போ பெண் வன்கொடுமை ஹரஸ்மெண்ட்லேருந்து எல்லா ஆக்டும் போட்டு இவங்க மேலே வழக்கு போடுவாங்க.
ம்
இது வந்து இவர்கள் இந்த விநாச காலம்னு சொல்லுவாங்க. ஆட்சி முடிகிற நேரத்தில் பொதுமக்கள் மத்தியில் ஓரளவுக்கு நல்ல பேர் சம்பாரிச்சிட்டு இருந்தாலாவது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்க தவெக எடுக்கிறாங்கன்னா என்ன, அவங்களுக்கும் பாருங்கள், சர்வே எடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
இந்த நேரம் கரெக்டாக ஒர்க் பண்ணுற கட்சினா எனக்கு கேட்டால் அதிமுக தான் சொல்லுவேன். இங்கே எதுவுமே இல்லை. தலைவன் சேலத்துக்கு போகிறாருக்கு ஒரு பெரிய மிலிட்ரி இது மாதிரி பரேடு மாதிரி வச்சுக்கின்னு, அந்த அவர் ஒரு மிலிட்ரிக்காரை போட்டு அவர் இந்த ஏதோ என்சிசி பரேடு மாதிரி எல்லாரையும் குச்சி வச்சு அடிச்சிக்கின்னு இது பண்ணிக்கின்னு என்னடா கூட்டம்னு கேட்டால்
பாதுகாப்புக்காக.
என்ன பாதுகாப்பு? பொதுக்கூட்டமாக வர்றாரு அவர்.
இல்ல விஜய் அவர்களுக்கும் பாதுகாக்கணும், விஜய் அவர்கள் பார்க்க வர மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்கணுங்கிறதுக்காக தயார்படுத்துறாங்க அவங்களுடைய இடம்.
என்ன மக்கள் எங்கே வராங்க? மக்கள் எங்கே வராங்க? அது என்ன கூட்டம்? அது உள்ளரங்க கூட்டம். கட்சிக்காரங்க ஒரு 5000 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு மறுபடியும் சுயபெருமை பேச போகிறாரு, தன்னிலை விளக்கம் கொடுக்க போகிறாரு, இயலாமைக்கான தன்னிலை விளக்கம்.
ம்.
இதுக்கு கட்சிக்காரங்கள்ட்டேருந்து விஜய்க்கு பாதுகாப்பா? எப்படி கேட்குறேன், புரியல.
ம். இல்ல அவங்க அந்த ஒரு கிரவுண்ட்ல வச்சு நடத்துனாங்க. அந்த காணொலி தானே நீங்க சொல்றீங்க?
சரி, அதுக்கே மலை மேலே போயெல்லாம் நிற்கணும். இதுன்னா சம்பல் பள்ளத்தாக்கா இது?
இல்ல அதான் ஒழுங்குபடுத்தணுங்கிறதுக்காக பண்றாங்களோ என்னவோ.
அதுக்கு மலை மேலே போய் என்ன ஒழுங்குபடுத்த போகிற? பாறாகரத்துக்கு போட போகிறீங்களா? இல்லை சம்பல் பள்ளத்தாக்கு மாதிரி குதிரையில் வந்து திடீர்னு சுடுவான் மலை மேலேருந்து. சோலை படம் பார்த்தீங்களா? மலை மேலேருந்து சுடுவான், அந்த மாதிரியா? என்ன என்ன பண்ணுறீங்க? இன்னுமா சினிமா ஷூட்டிங் நடத்திட்டு இருப்பீங்க? 5000 பேர் கொண்ட உள்ளரங்க கூட்டம். நான் சொல்ல, அதே பார்த்திபன் தான் சொல்கிறாரு, இந்த கூட்டம் கட்சிக்காரர்கள் மட்டும்தான், பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை.
ம்.
அப்போ கட்சிக்காரர்கள்ட்டு பாதுகாக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட்டா? புரியலையே. ஜெகன்மோகன் ரெட்டி கல்யாணத்துக்கு போனார்ல, ஏதாவது பிரச்சனை ஆச்சா?
ம். இல்ல அதெல்லாம் எதுவும் ஆகல.
அப்போ இங்கே மட்டும் ஏன் அவ்வளோ? சேலத்தில் மட்டும் பிரச்சனை ஆகுமா? அப்போ இவர்கள் திட்டமிட்டு ஒரு இதை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியுதா? அவர் வாட்டில் போனால் போகலாம் வரலாம். கூட்டம் ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா கூட்டம் நடக்கும். 5000 பேர் கட்சிக்காரன் உள்ளே வர போகிறான், நீங்கள் ஒரு சைடில் வந்து உள்ளே வந்து பேச போகிறீங்க.
ம்.
இதுக்கு என்ன இராணுவம் டென்ஷன் போட்டன்னா? அது ஒரு இராணுவ வீரர், அவர் புதுசாக குத்துக்கிறாங்க போல, அவருக்கு பெருசாக அவர் பலார் பலார்னு ஒவ்வொருத்தர் போய் நில்லு இப்படி நில்லு அப்படி நில்லுன்னு அவர் என்னையா பண்ண போகிறீங்க? ஒருத்தர் சொல்கிறான், என்னை வந்து மலை மேலே நிற்க சொல்லிக்கிறாப்புல, அங்கேருந்து கண்காணிக்கணும். அமெரிக்கா ஜனாதிபதி அது ஆப்கானிஸ்தானுக்குள்ளே வராரு. இந்த மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கே கிளம்பல அந்த கட்சி தலைவர். சரி, பொதுக்கூட்டம் நடத்தலைன்னா பரவாயில்ல, இவர்கள் உருட்டுற உருட்டு எப்படின்னா, போலீஸ் பர்மிஷன் கொடுத்தா அந்த தலைவன் வந்துட போகிறான், பாதுகாப்பு கொடுத்தா, உனக்கு பாதுகாப்பு கொடுத்தா தான் வருவேன்னா நீ என்னத்தை மக்களை பாதுகாக்க போகிறீங்க? உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா தான் நீங்கள் வந்து மக்களை பாதுகாப்பீங்களா? இது காமெடியா இல்லை?
இல்ல இது ஏடிஎம்கே டிஎம்கேக்கெல்லாம் கொடுக்க தானே செய்றாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்தாருன்னா கொடுக்குறாங்க, ஸ்டாலின் வந்தா கொடுக்குறாங்க, எங்க கட்சி தலைவருக்கும் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாம், ஏடிஎம்கே டிஎம்கேலாம் கொடுக்குறாங்க, ஏடிஎம்கே DMK கொடுக்க தான் செய்கிறாங்க. அவங்க பிரச்சாரம் போயிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் என்ன இதை வச்சுன்னா உருட்டின்னு வீட்டில் உட்காந்து இருக்கீங்கன்னு கேட்குறேன். ஏடிஎம்கே DMK பொதுமக்களை பார்த்து பிரச்சார மேடைக்கு போய் பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் தவெக பெரிய பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த மாதிரி கூட்டத்துக்கு தானே விஜய் வந்து பேசணும்.
இப்போ சர்வே எடுக்க போனாலே அடிக்கிறாங்களே, இப்போ அங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் ஏதோ கோவப்பட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கவா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மாவட்ட செயலாளரோ அமைச்சரோ இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்றாங்கன்னு எடுத்துக்கணுமா?
திமுகவுடைய அடிப்படையே அதுதாங்க. திமுக 10 வருஷம் 15 வருஷம் உட்காடுறாங்கல்ல, அதுக்கு அடிப்படை காரணமே இந்த மாதிரி ஆட்டம் தான். இந்த ரவுடிசம், இந்த திமிர்த்தனம்.
மற்ற எங்களை தவிர யாரும் இருக்கக்கூடாது, எங்களை தவிர எவனும் பொழைக்கூடாது, இந்த தன்மை இருக்குல்ல, அது ஒவ்வொரு தடவையும் அவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது இந்த பிரச்சனைனாலேயே அடுத்த ஆட்சி தொடர முடியாமல் போய் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதெல்லாம் நடந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், 71 to 76, 77 இத்தனையும் மிசால அவ்வளோ தாக்கப்பட்டு உயிரிழப்புலாம் நடந்தது திமுகவினர்.
ம். ம்.
அந்த இன்றைய முதல்வரே அன்றைக்கி ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தார். கலைஞரை வீட்டு சிறையில் வச்சாங்க. பல்வேறு திமுகவினர் சிறையில் தாக்கப்பட்டனர். சிட்டி பாபு இறந்தே போனார், இன்னும் சிலர் இறந்து போனாங்க. அவ்வளோ ஒரு நாள் இறக்கம் வரணும்ல மக்களுக்கு. ஆனால் எம்ஜிஆர் ஜெயிக்கிறார் 77. அதற்கு பிறகு இவர் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. இந்திரா காந்தி கூட வந்து நேருவின் மகளே வருக, ஒன்றும் நடக்கலையே.
ம்.
87 எம்ஜிஆர் இறந்த பிறகு திமுக அதிமுக ரெண்டாக உடஞ்ச பிறகு தான் இவர் ஜெயிக்க முடியும். 91 மறுபடியும் ராஜீவ்காந்தி படுகொலை அதுன்னு போகுது. 96 ஜெயிக்கிறார். 2001 கண்டினியூ ஆகலை. இதை விட கொடுமை 91 to 2006 to 2011 ஆட்சி இருக்குது. அது மிக மிக மோசமானது.
ஆமா, 3வது இடம் தானே 11ல.
நில அபகரிப்பு, இதே ரவுடிசம்,
கரண்ட்டு.
இது எல்லாமே அப்போ நடந்ததுனால ஜனங்க கொந்தளிச்சு போய் பலர் தோற்கடிக்கப்பட்டாங்க. சென்னையிலேயே அவர்களுடைய முக்கிய மாவட்ட செயலர்லாம் தோற்கடிக்கப்பட்டாங்க.
ம்.
இது ஒரு விஷயம்தான். அதற்கு பிறகு 10 வருஷம் இவங்களால் வரவே முடியல. ஏன் வர முடியலன்னா இதுதான், மக்கள் வந்து இவங்கள நீங்கள் எங்கேயோ ஒன்று நடந்தால் பரவாயில்ல, அதிமுக ஆட்சியிலே நடக்கும், நடக்காதெல்லாம் சொல்ல, எங்கேயோ 1 2 நடக்கும். ரொம்ப ஓவராக அந்த பேச்சு, திமிர் பேச்சு, நீ என்ன பார்க்குற, என்ன மீடியா, நீ என்ன பண்ணுற, அதை போய் பார்த்தியா, அந்த இந்த துணிலாம் இருக்குல்ல, இது எல்லாமே ஜனங்க பார்ப்பாங்க.
ம். ம்.
இவங்க நினச்சிக்கிறாங்க அந்த இடத்துல பேசுகிறோன்னு, அது வெளியில். அப்புறம் பேச்சாளர்கள் கண்டபடி பேசுகிறது, இது எல்லாத்தையும் ஜனங்க பார்த்து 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 அவங்க பிரச்சனையோட பொருத்தி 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 இது பண்ணுவாங்க. தவெகவினர் நேற்று தாக்கப்படுறாங்க. எதுக்கு தாக்கணும்? நான் திரும்பி அதான் கேட்குறேன்.
ம்.
இவங்க என்ன குற்றமாக செஞ்சாங்க? குற்றம் செஞ்சால் கூட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போலீஸ் தான் இருக்குது. சர்வே எடுக்க போகிறது என்ன தப்பு இருக்குது? என்ன இது? சர்வே எடுத்துகிட்டா அவங்க ஓட்டு போட்டுருவாங்களா ஜனங்க? ஒன்றும் கிடையாதுல்ல. அப்புறம் ஏன் போய் சர்வே எடுக்கிறீங்க, இதை தடுக்கிறீங்க? அதனால் இங்கே மட்டும் இல்லை, பல இடங்களில் தாவேக்காவினருக்கு தாக்குறாங்க.
ம். ஒரு பத்திரிகையாளராக நீங்க ஒரு மதிப்பீடு வைக்கிறீங்களா தவெகவுக்கு? அதிமுக திமுக கம்பேர் பண்ணும்போது ஒரு கட்சியா அவங்க செயல்படுறதுலயே நிறைய சிக்கல் இருக்கு, நிறைய கோட்டை விடுறாங்க. ஒரு சின்ன உள்ளரங்க கூட்டத்துக்கு கூட நம்ம பரேட்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்றீங்கல்ல, இது வந்து இத்தனை வருஷமா திமுகல பயணிக்கிற ஒரு கேடருக்கு தெரியலையா? அவங்க பல இடங்களை கோட்டை விடுறாங்க, அவங்களையும் போய் நம்ம அடிச்சிட்டு இருக்கணும்னு அவங்க ஏன் நினைக்க மாட்டாங்க?
அந்த எண்ணம் தனி, தவெக மேலே இருக்க பயம் தனி.
ம். ஓகே.
இதெல்லாம் இவங்க பண்ணுற கூத்து. இந்த கூத்தெல்லாம் இவங்க சரி பண்ணாங்கன்னா இவங்க வேற ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க.
அவங்க நினைச்சபடி என்டிஏல தவெக சேர்ற மாதிரியே இல்லை, தனியா தான் நிக்க போறாங்க, வாக்குகளை பிரிக்க தான் போறாங்க. இருந்தும் ஏன் அந்த பயம் இருக்குது?
ஏங்க அவங்க யார் நினச்சபடி? திமுக நினச்சபடியா?
திமுகவுக்கு என்டிஏல தவெக சேரக்கூடாதுங்கிறது தானே எண்ணம்.
ஆமாம், அதான் அப்படி இல்லை. என்டிஏல தவெக சேர்ந்தா பிளாஸ்ட்டு
யாருக்கு?
திமுகக்கு.
பிளாஸ்ட்னா திமுகவுக்கு பாசிட்டிவான பிளாஸ்டா நெகட்டிவான பிளாஸ்ட்?
நெகட்டிவான பிளாஸ்ட்டுங்க.
ஆ, ஓகே. ஆமா.
திமுக ஒன்றும் இல்லாமல் போயிடும், இந்த கூட்டணியும் ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ம்.
தனியாக நின்னா பிளாஸ்ட்டு
அந்த பிளாஸ்ட்ல இருந்தும் பாதுகாக்கணும்.
60 70 60 70 இடம் ஜெயிக்கலாம். இதே தவெக அங்கே போயிடுச்சுன்னா 10 இடம் ஜெயிச்சா கூட பெரிய விஷயம் தான். 10 15 இடம் ஜெயிச்சா பெரிய விஷயம். அப்போ போக விடாமல் பார்த்துக்கிற வேலையை பண்ணாங்க. ஆனாலும் தனியாக நின்னாலும் அந்த பிரச்சனை இருக்குல்ல. அப்போ இவங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம், ம்.
அடித்தாலும் சிக்கல், இவர்களை பெருசாக பேசணும் சிக்கல். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்லீப்பர் செல்லுங்களை ஏற்பாடு பண்ணி, எப்பா நீங்கள் எல்லாரும் ஏடிஎம்கே அட்டாக் பண்ணுங்கள், நாம் தமிழர் கட்சி அட்டாக் பண்ணுங்கள். அப்போ ஏடிஎம்கே உங்களை அட்டாக் பண்ணுவாங்க, நாம் தமிழர் கட்சி உங்களை அட்டாக் பண்ணுவாங்க, உங்களுக்குள்ளேயே சுற்றிக்குங்க. நாங்கள் தனியாக பிஜேபி அட்டாக் பண்ணிக்கின்னு நாங்கள் பார் பார் பிஜேபி பார் பார் துட்டை தரல, நிதி தரல, நிதி தரல, அது இதுன்னு இது இல்லாமல் இந்த கூட்டங்கள் இந்த மாநாடுகள் நடத்திக்கிட்டு நாங்கள் எதாவது தேத்திக்கிறோன்னு இவங்க பார்க்குறாங்க. நான் என்ன பண்ணாலும் திமுக மைனஸ் போய்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் கூட்டணி இன்னும் சேரல, அப்படியே சேர்ந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி குழி பறிப்பாங்கன்னு தெரியும். இது ஒரு பார்ட்டு. இன்னொன்று, தாவேக்காவுடைய அந்த என்ன ஆனாலும் தவெக கொஞ்சம் ஓட்டை பிரிக்கும்.
ம்.
அந்த ஓட்டு திமுகவுடைய ஓட்டுன்னு இவங்களுக்கு தெரியும். அப்போ அடித்தாலும் சிக்கல், அடிக்காமல் விட்டாலும் சிக்கல். இந்த ஒரு கையறு நிலையில் திமுக இருக்குது.
ம்.
இதை மீறி தவெகவினர் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒர்த்தே கிடையாது. ஆனாலும் அவங்க வேட்பாளரை போட்டாங்கன்னா ஒரு 20,000 15,000 ஓட்டு வாங்குறாங்கன்னா அது திமுக ஓட்டுன்றது தெரியும் அவங்களுக்கு. அந்த பயத்தில் தான் அவங்க பார்க்குறாங்க. இதில் இந்த மாதிரி சர்வே எடுக்கிறதெல்லாம் வந்து கம்முன்னு விட்டு போகலாம்.
ம்.
அதையும் மீறி இவர்களை அடிக்கிறாங்க அப்படின்னா அப்போ அது ஒரு ஆணவத்துடைய வெளிப்பாடு. என் தொகுதியில் வந்து எடுக்கிறியா அப்படின்றது தான்.
ம். சிவகங்கையில விசில் கூட ஊதக்கூடாது அப்படின்னு சொல்லி, தூய்மை பணியாளர் விசில் ஊதக்கூடாதுன்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் வந்து ஸ்பீக்கர் வாங்கி கொடுக்குறாரு.
இன்னும் என்னென்ன கூத்துலாம் நடக்க போதோ தெரில. பல கூத்துக்கள் இனிமேல் நடக்கும். எவனா விசிலோட கொண்டு போனால் அவனை போட்டு அடிக்கிறது, கண்டக்டரை இப்போ பஸ்ஸில் ஏறி அடிக்கிறது கூட நடக்கும்.
ம்.
ஏன் விசில் ஊதுற, தவெகவா நீன்னு கேட்குற அளவுக்குலாம் போகும். அதனால் இந்த சின்னத்தை கூட தேர்தல் ஆணையம் பரிசீலிக்கணும். இந்த மாதிரி சின்னங்கள் விசில் ஊதக்கூடாது. கிரிக்கெட் பேட்டு கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க?
பேட் நிறைய வச்சுக்கிட்டு அதை காமிச்சிட்டு
ரோட்டில் ஸ்ட்ரீட் கிரிக்கெட் கூட யாரும் விளையாடக்கூடாதுன்னு இருப்பாங்க. அந்த ஏரியாவில் கிரவுண்ட் இருக்கும். பசங்க ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஆனால் கிரவுண்டே கிடைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது.
ம், ம்.
ஒரு கிரவுண்டில் ஒருத்தன் இப்படி பிச்சு வச்சுக்கிறான், ஒருத்தன் இப்படி பிச்சு வச்சுக்கிறான். இந்த ரயில் போகிற மாதிரி முதல்ல நீ போலிங் போட்டுரு, அடுத்து நான் போடுறேன். நீங்கள் அந்த கோபாலபுரம் கிரவுண்ட்லாம் போய் பாருங்கள், எவன் பால் எவன்துன்னே தெரியாது.
ம்.
சில பால்லாம் அடிச்சா திரும்ப கிடைக்காது, எவனா பிடிச்சி வச்சுக்குவான். பால் போனதான் தெரியும், எங்கடா அவ்வளோதான், புது பால் வேறு பால்னு.
ம்.
அந்த மாதிரி தான் இன்றைக்கி இது நிலமை இருக்குது. பாதி கிரவுண்டாக கார்பரேஷனு இந்த குப்பை கொட்டுற வண்டிங்க நிறுத்துகிற இடமாவும், கொஞ்சம் இருந்தால் மெட்ரோ எடுத்துக்கிறதும், மீதி இருந்தால் அந்த கார்பரேஷனுக்கு ஏதாவது பில்டிங் கட்டணும்னா அந்த கிரவுண்டில் கட்டுறது, இந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லாட்டி ஒரு கொடவுன் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இந்த ராஜா நம்மளத்துலாம் பார்த்தீங்கன்னா பாதி இடம் அந்த மாதிரி போயிடுச்சு.
ம்.
அப்போ இளைஞர்களுக்கு இன்னைக்கு கிரிக்கெட்டு தான். அங்கே போயிட்டு பேட் வச்சு விளையாடக்கூடாது. ஏன் விளையாடக்கூடாது? தவெக சின்னம் அதுன்னு.
இப்போ இதெல்லாம் இந்த மாதிரிலாம் வந்து இதெல்லாம் எதில் கொண்டு போய் சேர்க்கறதா தெரியல. அதை தான் நான் சொல்கிறேன்.
இப்போ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடியது ஒன்று பயம், இன்னொன்று வந்து திமிர். தன்னை தவிர வேற யாரும் வரக்கூடாது.
தமிழ்நாடே நமக்கு தான் சொந்தன்ற திமிரு. நீங்கள் கஜிலன்னாரு, நேற்று மட்டுமே எத்தனை சம்பவம் பாருங்கள். ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வெளியே வரான், காசு கேட்குறான். அவனுக்கு தெரிய வேணாவா இவனுங்கெல்லாம் ஸ்பெஷல் சிட்டிசன், இவனுங்க அடிச்சிருக்கான், இவன்கிட்ட காசு கேட்டால் மிஞ்சி போனால் ஒரு 50 ரூபா சாப்பிட்ருப்பான், இல்லை 100 ரூபா சாப்பிட்ருப்பான். அவன் கோவத்தினால அந்த இடத்தையே அடிச்சு நொறுக்குறான். எவ்வளோ லாஸ்? அதுக்கு 100 ரூபா போய் தொலைன்னு விடலாம்.
ம்.
எவ்வளோ பேர் விட்றதுன்னு கேட்குறீங்களா? அதுதான் பிரச்சனை இன்றைக்கி. அதே மீறி வந்தால் போலீஸே வராப்புல, எந்த ஊரா, வடநாட்டிலேருந்து இங்கே வரேன், நாளை பின்ன உன்னை பார்த்தேன் வச்சுக்கோ மீசை எடுத்துருவேன்னு அவர். இந்த மாதிரி போக்குகளில் தான் இன்றைக்கி உணவு விடுதி நடத்துகிறவங்க இதெல்லாம் பெரிய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி இவன் வந்து அடிக்கிறான், துட்டு கேட்குறான், மிரட்டுறான்னா போலீஸில் புகார் கொடுத்தா அவன் மறுநாள் 5 பேர் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து அடிக்கிறான். இதெல்லாம் கண்டிக்க கவனிக்க எந்த இதுவும் இல்லை.
இப்போ இந்த மாதிரியான திமிருத்தனம் இருக்கிறதா இருக்கட்டும், என்னை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதா இருக்கட்டும், இதையும் கண்டிப்பா மக்கள் பார்த்துட்டு தானே இருப்பாங்க. இதை வந்து வேல்யூ பண்ணுவாங்களா ஓட் பண்ணும் பொழுது? இது கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வருமா?
ஆமாங்க, இதை தானே நான் சொல்கிறேன். 71 to 76 இதான் பண்ணாங்க.
ம்.
2006 to 2011 இதான் பண்ணாங்க. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது ஜனங்க அப்படியே ஒதுங்கி போகிறாங்கன்னா, மௌனமாக போகிறாங்கன்னா, இவங்க செய்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறாங்க அப்படின்ற அர்த்தம் கிடையாது.
ம்.
தேர்தல் வரட்டும் வச்சுக்கிறேன்னு தான் அதோடைய அர்த்தம். இன்றைக்கி இவர்கள் பலகீனமாக போய்கிட்டே இருக்காங்க. இந்த பலகீனத்தினால வர ஒரு கோபம் இருக்குல்ல, அதையும் எதிர்கட்சிகள் மேலே மற்றவங்க மேலே காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் போய் அவன் சர்வே எடுக்கிறான்னா அதனால் ஒரு பயனும் இல்லை, அந்த கட்சிக்கும் பயன் இல்லை. அவன் போய் என்ன கேட்க போகிறான்?
ம். யாருக்கு ஓட்டு போட போடுவீங்க? தவெகவுக்கு போடுவீங்களான்னு கேட்பாரு.
தவெகவுக்கு போடுங்கன்னு சொன்னாலும் என்ன தப்பு இருக்குது?
போடுங்கன்னு சொல்லுவார். ம்.
அடுத்த மாதத்துலேருந்து எல்லாரும் அந்த வேலையை தானே பண்ண போகிறாங்க.
கேம்பெயின் மாதிரி தானே அதுவும்.
அப்புறம் என்ன அவங்களுக்கு பிரச்சனை? அப்போ நாட்டில் உங்களை தவிர யாருமே நடமாடக்கூடாதா?
இந்த என் ஏரியாக்குள்ள எப்படி நீ வரலான்னு கேட்டு அடிச்சாங்கன்னு சொல்றாங்க.
அதான் உங்கள் ஏரியா என்ன பாகிஸ்தானில் இருக்கான்னு கேட்குறேன். உங்கள் ஏரியாக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கான்னு கேட்குறேன்.
ம்.
உங்கள் ஏரியாவில் நீங்கள் மட்டும் தான் செயல்படணும்னு ஏதாவது விதி இருக்கா? இந்த ஆணவம் தான் அழிக்கும். இந்த இது வந்து அவங்கள ஜெயிக்கவே கூடாது, கொண்டு போய் கூப்பில் வச்சு விட்ரும். இப்போ அவரே அந்த தொகுதியில் நிற்க போகிறாரா இல்லையான்னு தெரில. அவர் ஆர்கே நகர் போகிறதுக்காக யோசிச்சுட்டு இருக்காருன்றாங்க. ஏன்னா தவெக அங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது துறைமுகம் தொகுதியில்.
ம். ம்.
அவர் பிரிக்க போகிற வாக்குகள் அதிமுக, அதாவது அநேகமாக வினோத்ஜி நிற்கலான்னு நினைக்கிறேன், பாஜக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் தொகுதி. அப்போ அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கும். அந்த பயம் இருக்குது. ராயபுரத்தில் போன தடவை தோக்கடிச்சிங்க இவர், அந்த சிஏஏ அது இதுன்னு இல்லாத ஒன்றை உருட்டி லாஸ்ட்டில் துறைமுகம் இது இவர் ஜெயிச்சு தோற்று போயிட்டார் ஜெயக்குமார். இன்றைக்கி அவர் அங்கே படு ஸ்ட்ராங்காக இருக்கார். அவர் இந்த மாதிரி நிலைமைகள்லாம் மாறக்கூடிய சூழ்நிலைலாம் மாறிட்டு இருக்கு.
ம்.
அந்த கோபம் இருக்குல்ல, அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் தாக்குறது அடி.
ம்.
இன்னும் பாருங்கள், உண்மையிலேயே சொல்கிறேன், இதெல்லாம் தவெகவுக்கு ஒரு பயிற்சி. ஆக்சுவலாக இதுதான், இதுக்கு இறங்கணும். நல்ல வேளை அங்கே நேற்று நிர்மல்குமார் போயிட்டார், இது பண்ணார், ஆதவெல்லாம் போனாங்க. இதுதான் கட்சி, இதுதான் செயல்பாடு.
ம்.
இன்னும் இறங்குனாங்கன்னா இன்னும் அவங்க வெறுப்பை காமிப்பாங்க. இதிலெல்லாம் தயாராகிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள். பொய் வழக்கு போடுவாங்க. இப்போ அவங்கள தாக்குற இடத்துல அந்த பெண்களை யாரையுமே நான் பார்க்கல. ஆனால் 3 பெண்கள் அட்மிட் ஆகியிருக்காங்க ஜிஹெச்சில். அவங்க சொல்கிறாங்க எங்களை வற்புறுத்துனாங்க, அது பண்ணாங்க. வற்புறுத்தில யாரையாவது ஓட்டு போட வைக்க முடியுமா?
ம்.
முடியாது.
அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் என்ன ஆகும், போலீஸு அவங்க அட்மிட் ஆனதை வச்சுக்கிட்டு ஒரு ஏஆர் ரிப்போர்ட் போட்டு இவங்க மேலே உமன் ஹரஸ்மெண்ட்டு, இன்னும் அவங்ககிட்ட வன்கொடுமை சட்டம் கூட போடலாம். ஒருவேளை அவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருந்தால் ஜாதி சொல்லி திட்டினாங்கன்னு பிசிஆர் ஆக்டும் போடலாம்.
பிசிஆர் போடலாம்.
அந்த மாதிரிலாம் போட்டால் அதெல்லாம் அவங்க வக்கீல் படையெல்லாம் வச்சு அதை அவங்க சமாளிக்கிற வேலைலாம் பண்ணணும். அது பொய் வழக்கு அது இப்படி தான் அரசியலில் புடம் போட்டு தங்கமாக மாற முடியும். இது எதுவுமே இல்லாமல் பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு அது இதுன்னு ஓடி போகிறது இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் அரசியல் கிடையாது. அரசியல் பாடத்தை இன்றைக்கி திமுகவினர் தவெகவிற்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். தேர்தலில் இன்னும் பல கூத்துகள் நடக்கும். இவங்கெல்லாம் சளைச்சவங்க கிடையாது. திமுகவை அதிமுக பிரச்சாரம் பண்ண வந்தால் இவங்க ஒரு கும்பல் சேர்ந்துக்கின்னு விசில் அடிச்சிட்டு இருப்பாங்க, பேச விடாமல். அது வந்து அரசியல் கிடையாதுல்ல. அரசியல்னால் நீங்கள் அரசியல் பேசணும், அவன் அரசியல் பேசணும், நீங்களும் அரசியல் பேசணும். அப்போ தான் ஜனங்க வந்து கேட்பாங்க, யார் சொல்லி தப்புன்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. கரிசினாலும் விட்டமின் சி வேறு இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது தேர்தலில். இன்னும் தவெகவுக்கு என்ன புரியும்னு சொல்ல முடியாது.